இதை அந்த கல்லில் போட்டு உடைச்சிட்டு மெயின் டோர் வழியா வெளியே வாங்க.
ஆமையோட பலம் தண்ணியில, முயலோட பலம் ரோட்ல, என்னோட பலம் பிக் பாஸ்ல.
Hi friends, Bigg Boss season எயிட்டில் ஃபஸ்ட்டு நாளே தன்னோட உரிமையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கொண்டு போய் ஆண்கள் அணியில் பேசும்பொழுது தீபக், இதை நீங்கள் எங்ககிட்ட பேசக்கூடாது, உங்கள் பெண்கள் அணியில் தான் பேசணும், உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதாக இருந்தால் அவங்க தான் கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னும்பொழுது திரும்ப திரும்ப இவங்க நியாயம் பேசுறதை பார்த்து முத்துக்குமரன், நீங்கள் இது மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் எடிஷன் சொல்கிறாங்க, அதில் நீங்கள் வெளியே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்றப்பல உடனே ஜாக்லின், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்னோட உரிமையை என்னால் விட்டு கொடுக்க முடியாது, அதனால நான் உள்ளே போய் படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே படுத்துடுறாங்க சோஃபாவில். மறுநாள் காலையில் ஜாக்லின் கிட்ட தர்ஷிகா, பவித்ரா ரெண்டு பேருமே வந்து எங்களுக்கும் இதில் உடன்பாடு கிடையாது தான், ஆனால் நேற்று விஜய் சேதுபதி சார் என்ன சொன்னார், இதை நீங்கள் உங்களுக்குள்ளே தான் பேசி தீர்த்துக்கணும்னு சொன்னாரே தவிர்த்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு சொல்லலை, அப்புறம் இதுக்காக போராடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஜாக்லின், ஆ இன்னைக்கு இவங்களுக்காக நம்ம ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தோம் அப்படின்னா நாளைக்கு இதுக்கு மேலே ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அப்போல்லாம் நம்மளால் எதுவும் ஒத்துக்க முடியாது, அதனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு உடனே இவங்க எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறாங்க, இவங்க ஒத்துக்கிற மாதிரி இல்லை. அதனால ஒவ்வொருத்தராக அங்கேருந்து எழுந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மார்னிங் சாங் போட்டாங்க. சாங்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா உள்ளே வராது அப்படின்னு சொல்லிட்டு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாங்கை போட்டு எல்லாரும் ஒரு ஆட்டம் போட்டாங்க. சாங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் லிவிங் ஏரியாவில் ஒன்று கூடுறாங்க. கூடினவங்க கிட்ட ரவீந்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்மளை பற்றி நம்மளே ஒரு சின்ன விளக்கம் சொல்லிட்டா நல்லா இருக்குமே அப்படின்றாரு. உடனே தீபக், இது எல்லாருமே கண்டிப்பாக எல்லாரை பற்றியும் சொல்ல தான் போகிறோம், அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு எடிஷன் சொல்கிறாங்க இல்லையா, அதில் நான் போக விருப்பம் இல்லைன்றதுக்கான ஒரு ரீசன் எல்லாரும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல தர்ஷா குப்தா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பேசுறதா நினச்சி நான் ஒரு மாதத்துக்கான ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் கொண்டு வந்துட்டேன், இதெல்லாம் போடாமல் ஒரே நாளில் போகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் போக மாட்டேன், குறைஞ்சது ஒரு மாதமாவது இங்கே தங்கி நான் கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்ததுக்கு அப்புறமா தான் நான் இங்கேருந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் சொன்னாங்க. அடுத்து ரவீந்தர் ஒரு ரீசன் சொன்னார். உங்கள் எல்லார்கிட்டையுமே ஒவ்வொரு திறமைகள் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஆனால் என்னை பற்றி அப்படின்னு தெரியறதுக்கு வாய்ப்பு எனக்கு இங்கே மட்டும்தான் கிடைக்குது, அதை ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னால் கண்டிப்பாக ப்ரூஃப் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் வேற சொன்னார். ஆமையும் முயலையும் விட்டாங்க, ஏன் ஆமைக்கு ரோட்டில் தான் திறமை இருக்குது, முயலுக்கு தண்ணியில் விட்டால் தான் அதோட திறமையை காட்ட முடியும், என்னோட திறமையை பிக் பாஸில் விட்டால் தான் காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் சொல்கிறாரு. இவர் எத்தனை பிக் பாஸ் சீசனை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காரு, இவர்கிட்ட யாராவது பேசி ஜெயிக்க முடியுமா? ஓகே, இவர் சொன்ன ரீசன் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கை தட்டினாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ரஞ்சித் சொன்னக்கூடிய காரணங்கள் எல்லாமே ரொம்ப செயற்கைத்தனமாக இருந்தது. அவர் பேசும்போதே ரொம்ப ஸ்லோவாக, நான் எங்கள் வீட்டில் ஒரே பிள்ளையாக பிறந்தேன், எனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இல்லாததுனால எல்லாருமே எனக்கு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது, உங்கள் எல்லார் கூடயும் பழகி பார்த்துட்டு நான் போகணும்னு நினைக்கிறேன், அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடியாது, அதனால் நான் இங்கே இருக்கணும்னு நினைக்கிறேன் கண்ணு அப்படின்றாரு.
இவர் பேசும்பொழுதே செயற்கைத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. எவ்வளோ நாள் இதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து சாச்சனா கிட்ட கேட்குறாங்க. அந்த பொண்ணு பாவம் என்ன பேசுறதுன்னு ஒன்றும் தெரியாமல், இல்லை இங்கே ஒரு இஷ்யூ நடக்கும்போது நான் இருந்தேன், அந்த இஷ்யூவால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் யாராவது வெளியே போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் போடுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஒரு வார்த்தையை விடுது. அந்த வார்த்தையை விடும்போதே தீபக் ஏமா இந்த வாய்ப்பு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், நீ ஏன் வெளியே போகிறத பற்றி பேசுகிற, அது மாதிரிலாம் சொல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லு அப்படின்ன உடனே அந்த பொண்ணு ஓகே எங்கள் வீட்டில் மூணு அக்கா தங்கச்சிங்க, நாங்கள் எல்லாருமே ஒரே பெட்டில் படுத்து பழகிட்டோம், ஆனால் இங்கே எனக்கு சிங்கிள் காட் இருக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு ஓகே இது வேல்யூவான பாயிண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல தீபக். ஆனால் அந்த பொண்ணு சொன்ன ஒரு வார்த்தையை எல்லாருமே பிடிச்சிக்கிட்டாங்க. இதுதான் அந்த பொண்ணுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரீசன் சொல்கிறாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நான் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வராங்க. பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வீட்டுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டாச்சு. ஆண்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஆகட்டும் ஸ்டோர் ரூம் ஆகட்டும் இருக்குது. பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரூம் இருக்குது. இப்போது இந்த ரெண்டு ஏரியாவுக்கு நடுவில் நீங்கள் வந்து மாறி இப்படி வரணும், ஏதாவது உங்களுக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன டிமாண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்றத தனித்தனியாக ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வந்து பேசி என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆண்கள் தனியாக ஒரு ரூமில் போய் உட்காந்து பேசுகிறாங்க. ஓகே நம்ம ஏரியாவில் வந்து இவங்க இந்த வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்தந்த வேலைகளை நம்ம செய்ய சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்தர், தீபக், விஷால், முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசிக்கக்கூடியவங்க, நிறைய வேல்யூ பாயிண்ட் கொடுக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பெண்கள் அணியில் கும்பலாக சுற்றி சுற்றி பேசுகிறாங்களே தவிர்த்து மெச்சூர்டாக யாருமே வந்து அதில் பிளான் பண்ண மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கொடுத்த டைம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை கன்ஸ்ட்ரக்ஷன் ரூமுக்கு கூப்பிட்றாங்க. அவர் ஒரு நாலு விஷயம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேரை வந்து நாங்கள் வந்து அதில் நியமனம் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறத கேட்டு லேடிஸ் நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நாலு விஷயங்களை சொல்கிறாரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள்கிட்டயே வந்து வேலைகள் எல்லாத்தையும் வாங்குற மாதிரி சூப்பராக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் பெண்கள் அணிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சாச்சனா வராங்க. சாச்சனா கொஞ்சம் சின்ன பொண்ணு, ஃபஸ்ட் டைம் இது மாதிரி இடங்கள்ல பேசுறதுக்கு கொஞ்சம் தயங்கி பேசினாலும் அவங்க சொல்கிறக்கூடிய காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேல்யூவலாக இல்லை. ஏன்னா இவங்க சைடு வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரூமை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. அதுவும் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் என்ன தான் பிளான் போட்டாலும் நான் கூப்பிட்டு அவங்கள வரணும் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த இடத்துல நீங்கள் சொல்லக்கூடிய விதிமுறைகள் செல்லுபடி ஆகாது. முக்கியமாக பெண்களுக்கெல்லாம் மைனஸ் பாயிண்ட் வர மாதிரியே சொல்லிட்டாங்க. சாச்சனா வெளியே வந்து நமக்கெல்லாம் குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இந்த விஷயத்த சொன்ன உடனே பெண்கள் சொல்கிறாங்க, ஏ இதையா குட் நியூஸ்ன்னு வந்து சொன்னேன் அப்படின்ட்டு, பின்ன நான் என்ன பண்ணுறது, அவங்க முன்னாடி நான் சொல்ல முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சைடு தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக யோசிக்கிற மாதிரி நினச்சி பெண்கள் தலையிலே எல்லா வேலையும் போடலாம் அப்படின்னு நினச்சி கொடுத்துருக்காங்க. இப்போ பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆண்கள் அணியில் போட்ட கண்டிஷனும் பெண்கள் அணியில் போட்ட கண்டிஷனையும் சரி பார்த்து ஒரு புக்காக நான் வந்து கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஈவினிங் டைமில் திரும்பவும் எல்லாரையும் லிவிங் ஏரியாவில் பிக் பாஸ் கூப்பிட்றாரு. எல்லாரும் வந்து உட்காடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு எடிஷன் இருக்குது. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே இவங்க இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அந்த ஒரு நபரை பற்றி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் முக்கியமாக நிறைய பேர் ஒரே ரீசன் சொல்லி ஒரே நபரை வந்து சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாச்சனாவை தான். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு சொன்னாங்க இல்லையா, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்துக்கு வரத்துக்கு நிறைய பேர் வந்து இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்க தெரியாமல் ஒரே வார்த்தையில் நான் வெளியே போகிறதுக்கு தயார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த வேல்யூ தெரியல, அதனால் அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்தர், ஜாக்லின், தீபக், முக்கியமாக ரஞ்சித் எப்படி தெரியுங்களா சொன்னார், இந்த வீட்லேயே ரொம்ப சின்ன வயசு பொண்ணு நீதாம்மா, உனக்கு திரும்பவும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசை கனப்படுத்திக்கிட்டு தாம்மா உன் பேரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் பாருங்க. ஐயோ, அந்த இடத்துல அவர் டேரெக்டாக ஏமா எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல போல இருக்குது. இப்படி ஒரு ரீசன் அதுவும் ரொம்ப ஸ்லோ மோஷனில் சொன்னது கண்டிப்பாக கொஞ்சம் எரிச்சல் மூட்டுற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஜாக்லின் ஒரு ரீசன் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா சாச்சனா நீ இந்த வீட்டில் போயிருந்து போனால் மட்டும்தான் நான் இந்த வீட்டில் இருக்க முடியும், அதனாலேயே நான் உன்னை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இதை எல்லாமே கேட்ட உடனே சாச்சனாக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகிடுது. அதிகபட்ச ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு தான் விழுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தருக்கு, மூணாவது வந்து ஜாக்லின் வந்த உடனே பண்ண பிரச்சனை ஒரு சிலருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினுக்கு பண்ணியிருந்தாங்க. அதிகபட்சமாக சாச்சனாவோட பேரை சொன்னதுனால வீட்டிலேருந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. சாச்சனா கிட்ட நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே வரும்பொழுது உங்களுக்கு ஒரு ட்ராஃபி ஒன்று கொடுத்தாங்க இல்லையா, அந்த ட்ராஃபியை வெளியே இருக்கக்கூடிய ஒரு கல்லை உடச்சிட்டு நீங்கள் வெளியே போகலாம் அப்படின்னு உடனே சாச்சனாவும் வெளியே வராங்க. ஒவ்வொருத்தரும் சாச்சனா கவலைப்படாத, உனக்கு நல்ல லைஃப் இருக்குது, நீ வெரி ஸ்ட்ராங் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் மனம் உடஞ்சி போய் அந்த பொண்ணு அந்த ட்ராஃபியை அந்த கல்லை உடச்சிட்டு வெளியே போயிடுறாங்க. இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ்லேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வெளியே போனவங்க யாருமே கிடையாது. இன்றைக்கி இந்த பொண்ணு போயிருக்கிறது நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தின் பிக் பாஸ் வீட்டோட தலைவன் யார் தலைவி யார் டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஏரியாவில் ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான சேர்ஸ்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, ஒரு சைடு வந்து பெண்களுக்கான சேர்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. பஸர் அழுத்தின உடனே ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் நிற்கக்கூடியவங்களும் எதிரில் ஆப்போசிட்டில் வந்து சேர்ஸில் உட்காரணும். அதில் யார் வந்து கடைசியாக உட்கார முடியாமல் போகிறாங்களோ அவங்க அந்த கேம்லேருந்து வெளியே வந்துடுவாங்க. இது மாதிரி மாறி மாறி உட்காரும்பொழுது கடைசியாக யார் இருக்காங்களோ அவங்க தலைவியாகவோ தலைவனாகவும் இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இப்போ கார்டன் ஏரியாவில் டாஸ்க்குக்காக ஒரு பக்கம் ஆண்களும் ஒரு பக்கம் பெண்களும் வந்து சேரில் உட்காந்துருக்காங்க. பஸர் அழுத்தின உடனே ரெண்டு சைடில் இருக்கவங்களும் மாறி மாறி உக்காரும்பொழுது ரவீந்திரால ஓடி போய் சேரில் உக்கார முடியல. அப்போ முதல்ல அந்த கேம்லேருந்து வெளியே வர்றது ரவீந்திரா தான் இருக்கார். ரவீந்தர் கேம்லேருந்து வெளியே வந்தாலும் அடுத்து கேம் ஆடக்கூடியவங்களுக்கு நடுவில் தடுப்பு சுவராக நிற்கலாம், ஆனால் யாரையும் பிடிக்கக்கூடாது அப்படின்ற ரூல்ஸ் இருக்குது. அது மாதிரி அவர் நிற்கிறாரு. இது மாதிரி மாறி மாறி உட்காரும்பொழுது ஒவ்வொருத்தர் விட்டு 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 போயிட்டு நடுவில் அப்படியே நிற்கிறாங்க. கடைசியாக இந்த கேமில் ஜெயிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் அணியில் இருக்கக்கூடிய த்ரிஷிகா தான் இந்த வார தலைவியாக வந்து செலக்ட் பண்ணுறாங்க. பிக் பாஸ் அடுத்து நாமினேஷன் ப்ராசஸ் வந்து ஆரம்பிக்குது. த்ரிஷிகாவை ஃபஸ்ட்டு கூப்பிட்டு கன்செஷன் ரூமில் வேல்யூவான பாயிண்ட்டை சொல்லி ரெண்டு பேரை நீங்கள் நாமினேட் பண்ணலாம் அப்படின்றாரு. அவங்களும் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பாயிண்ட்டை சொல்லி ரெண்டு ரெண்டு பேராக வந்து நாமினேட் பண்ணி போகிறாங்க. இதில் முக்கியமாக வெளியேற போகிறதுக்கான நாமினேஷனில் இருக்கக்கூடியவங்களில் ரவீந்தர், ரஞ்சித், ஜாக்லின், அருண் பிரசாத், சௌந்தர்யா இருக்காங்க. இதில் யார் வந்து அடுத்த வாரம் வெளியே போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். பிக் பாஸ் வீட்டில் ஆண்கள் அணியில் சொன்னதையும் பெண்கள் அணியில் சொன்னதையும் கேட்ட மாதிரி பிக் பாஸ் ஒரு புக் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தாரு. அந்த புக்கில் இருக்கக்கூடிய ரூல்ஸை எப்படின்னு இவங்க ஃபாலோ பண்ண போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மைனஸ் பாயிண்ட் வந்து பெண்கள் அணியில் இருக்குது. இருந்தாலும் தலைவியாக தர்ஷிகா இருக்கிறாங்க. இந்த வாரம் தர்ஷிகா எப்படி இதை மெயின்டைன் பண்ண போகிறாங்க அப்படின்றதை இனிமேல் வரக்கூடிய நாட்களை நம்ம பார்ப்போம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபியூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.